இது ஆக்சியோன் நாங்கள் செய்கிறதில்ல, கொஞ்சம் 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 புது வெஹிக்கிளும் செய்கிறோம் நாங்கள்.
உண்மையா நீங்க சொன்ன மாதிரி சிங்கத்துல கூட்டுக்கு இருக்க மாதிரி தான் இருக்கு.
வசந்தம் வாழ்க வளமுடன் தமிழில் எழுதியிருக்கிற பார்க்க ஆசையாக இருக்குது. தமிழ் எழுத்துக்கள் பார்க்கும்போது இதுக்கு ஒரு சின்ன லாரி, படி லாரி, இதுக்கு மகேந்திரா கம்பெனியில் அடிக்கிற மேக்ஸிமம் அப்படின்ற லாரி. ஸ்டாம்ப் கலெக்ஷன் மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும்.
கஸ்டமருக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் பிராண்ட் நியூவும் இம்போர்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆட்டோட பிரைஸுக்கு ஒரு கார் வாங்கலாம் சொன்னா நம்புவீங்களா? அதுவும் ஃபோர்ட் பிராண்ட்ல.
எவ்வளோ பேர் போட்டு எடுத்துட்டாங்க அந்த காரில், வெள்ளைக்காரங்கள் எங்கடாக்கள் இல்லை நிறைய.
இது ஃபோர்ட் லேசர்னு சொல்கிற மாடல்னா ஜப்பான்ல
ஒரு லட்சம் சுற்றம் தான் ஓடியே இருக்குது.
BMW Benz ஓடி கார் இருக்கல, அதை கிட்ட கொண்டு இந்த காரை விட்டா சனம் வந்து இது கிட்ட தான் போட்டு எடுக்கும், அது பார்க்காது.
SS காசு இல்ல, டொயோட்டோ ஆக்சியோ.
இன்ஜின் சரியான திறன் கொண்டது. இப்போ ரேசிங் அந்த டைம்ல ரேசியாக இருப்பான் ரேஸ் பண்ணுறதுக்கெல்லாம்.
என்னுடைய பார்வையாளர்களே, எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குற என்னுடைய இளைஞர்களே, என்னுடைய பிள்ளைகள் மாதிரி இருக்கின்ற பிள்ளைகளே, ஸோ புது வாகனங்கள் எடுக்கும்போது ஓகே, பழைய வாகனங்கள் வந்து உடனே திடீர்னு எடுக்காங்க. நாலு பேர்கிட்ட கேட்டு, அம்மா அப்பாட்ட கேட்டு, பெரியவங்கள்ட்ட கேட்டு எடுத்தால் தான்.
மூட் இருக்குது, எக்கானமி மூட் இருக்குது. இப்போ அது மாதிரி ரெண்டு மூணு மூட் இருக்குன்னா ஸ்போர்ட்ஸ் மூட் போடையிலும் இப்போ அப்படி போடக்குள்ள பெட்ரோல் யூசேஜ் வந்து எக்கனாமி போட்டால் நல்லா பெட்ரோல் ஒர்க் பண்ணும். Because இது ஹைப்ரிட்னால.
யூகே பெயிண்ட் அடிச்சிருக்கு, பெயிண்டோ திங்களோ ஒன்றுமே இல்லை.
2015 பிராண்ட் நியூ.
இது இந்த பிரைஸ் என்ன மாதிரி சொல்றீங்க?
காலை இப்படி போட்டு இப்படி பக்கத்தில் யாரை உட்கார வச்சுட்டு இப்படி போனால் டிடி கதை. ஸோ இது வந்து இப்படியே நாங்கள் தரோம் வந்து 12,50,000.
2015ஆம் ஆண்டு மாடல் மகேந்திரா மேக்சிமோ, குறைஞ்ச காசுக்கு புதுசா தொழில் செய்கிறார்கள்.
இது வில்லிஸ் வந்து அமெரிக்காட்டு தான் வந்துச்சு, ஒன்று ரெண்டு ஜப்பான்லேயே வந்துச்சு.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக இருவாலை பகுதி இருக்கோம். இருவாலை பகுதியில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச SS காசுகளுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா டொயோட்டோ ஆக்சியோ, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜீப் உண்டு, 3 கார், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா மேக்சிமோன்னு சொல்லி ஒரு வெஹிக்கிள் உண்டு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்டரும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக இருக்குது. இத்தனையும் நான் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். வணக்கம். வணக்கம் ராயா அண்ணா.
ஹலோ ட்ரபுள் வித் டிடி, எப்படி சின்ன நாளைக்கு பிறகு சோமா இருக்கீங்களா?
நல்ல சுகம். நீங்கள்?
சிவன் நல்லா இருக்கிறேன் தம்பி.
ஓகே. என்னென்ன வெஹிக்கிள் இப்போ வந்திருக்குது?
கொஞ்சம் வாகனம் வந்திருக்கு.
புது கார்லாம் இறக்கி இருக்கிறீங்க?
ஆமாம், கொஞ்சம் வந்திருக்கு, பார்ப்போம் என்ன நடக்குது தெரியல. வாகனங்கள் வந்து புதுசாக வந்து இம்போர்ட் வந்துருச்சு தானே, நம்பர் வந்து வாங்க. என்னால் முடிஞ்ச சின்ன வாகனங்கள் கொஞ்சம் வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் எப்படி உங்களோட இதெல்லாம் எப்படி போகுது யூடியூப்லாம்?
நல்லா போகுது அண்ணா.
சரி வாங்க, ஒரு ஜிப் ஒன்று வந்திருக்கு பார்ப்போம்.
ஓகே ஓகே. இது என்ன மாடல் ஜிப் அண்ணா? பார்க்க பிரம்மாண்டமா இருக்கிறார் ஆள்.
தம்பி இது வந்து வில்லிஸ் அப்படின்ற ஜிப் வந்து 1967 68 வந்த மாடல்கள்.
ஆஹா.
ஸோ பாருங்கள், அந்த ஜிப் வந்து உள்ளுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
என்ன ஃபுல்லா ஸ்டீலா அண்ணா?
தண்ணி தண்ணி இரும்பு குட்டி.
இதை பார்த்தீங்கன்னா தம்பி, என்ன சொல்கிறது, சிங்கத்தில் கூடு பெரிய சிங்கம் சாரி கேஜான வந்து பயங்கரமான மிருகங்களை வந்து கூட்டில் வச்சுருப்பாங்க, பெரிய கட்டுப்படுத்த அது மாதிரி ஒரு கதவு இருக்குது. இங்கே செஞ்ச கதவு. ஸோ இது பாருங்கள், ஓப்பன் டைப்பு, ஓப்பன் டைப். இது 4 வீல் இருக்குது. இது எப்படியுமே ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு என்டிக்கும் சொல்லலாம். வந்து வாகன வந்து விரும்பிகள், வாகன விரும்பிங்கன்னு எல்லாரும் வாகனம் விரும்புவாங்க. பல என்டிக் ஜிப்புகள் விரும்புகிறவங்களுக்கு பிடிக்கலாம், இருக்கும், பிடிக்கும், அவங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ இதில் வந்து 4 பேர் போகலாம். முன்னுக்கு 2 பேரும், பின்னுக்கு 2 2 பேரும்.
ஆஹா,
இந்த மாதிரி தான் ஜிப்புக்கு ஓப்பன் இப்படி வந்து வானத்தை பார்த்து கொண்டு போகலாம்.
ஓகே.
சும்மா
உண்மையா நீங்க சொன்ன மாதிரி சிங்கத்துல கூட்டுக்கு இருக்க மாதிரி தான் இருக்கு. என்ன வர மாதிரி நான் கட் பண்ணா படுற வாடு தெரியும் உங்களுக்கு.
ஆமாவா? ஆமாம் தம்பி, டிடி.
ம்,
ஸோ எனக்கு உண்மையாக இந்த ஜிப் பிடிச்சிருக்கு. என்னென்னா வந்து இந்த கதவு தான் பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா?
அதான் வேற லெவல்ல இருக்கு என்ன.
அவங்க திறந்து பாருங்க, எப்படி பாருங்க, ஸ்டைலாக இருக்கும். திறந்து இப்படி அந்த கதவை வச்சு தள்ளுங்க கொஞ்சம் பலமா.
ஆ
இந்த பாருங்க, கதவை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே, செம்ம தானே.
ஸோ எல்லா கதவும் வந்து சும்மா ஒரு கதவு மாதிரி இருக்கும். இது வந்து என்ன கூடு வந்து இது என்னது நாய் கூடு, பூனை குட்டி கூடு மாதிரி ஒரு சிங்கத்தில் கூடு மாதிரி ஹெவியாக இருக்குண்ணா.
ம், சேஃப்டி கூட.
ஸோ ஒரு சேஃப்டி கூட, மற்றபடி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குண்ணா.
ம், வேற லெவல்.
ஆமாம்.
அடுத்தது மேல பாத்துக்கணும், காத்தோட்டம் எழுமியில் நின்று.
இப்போ சின்ன பிள்ளைங்களாம் வந்து எனக்கு நிற்க முடியாது. ஸோ நின்று காட்டுறேன். இப்படி இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் ஒரு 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 அப்படி அப்படி இப்படி நின்று எல்லாம் ஸ்டைலாக இருக்க ஓடலாம் தானே.
அதான்.
நாம ஓட முடியாது. நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா வந்து வெளியே பார்த்துட்டு போகலாம். சும்மா எங்கேயாவது ஒரு சின்ன பிள்ளைகளோ இல்லாட்டி பிள்ளை குட்டிகளோட போகிறோம், இல்லாட்டி உங்களுடைய வீட்டு ஃபேமிலியோட போகும்போது என்டர்டெயின்மெண்ட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு வாகனம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஜிப்புகளெல்லாம் இன்றைக்கி வந்து சரியான விலை. பழைய ஜிப்புகள்னால இதுகள் இந்த விலையாக இருக்குது. 4 வீல் தான் இருக்குது. 4 வீல்
ஆஹா.
டீசல், சின்ன போர்ட்டபிள் ஜிப், சின்ன ஜிப் அது அழகு. மற்றபடி இதில் இந்த 4 5 இப்போ நான் நிறைய ஜிப்புகள் விற்றுருப்பேன். நீங்களே எத்தனை வீடியோ எடுத்திருக்கீங்கன்னா.
ஓ ஓ
ஸோ அந்த 4 ஜிப் 5 ஜிப்பில் ஒரு ஸ்டைல் இருக்குது, இந்த வில்லிஸ் ஜிப்பில் ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். பட் இந்த இது வந்து கொஞ்சம் போர்ட்டபிள் அப்படின்னு நான் சொல்லுவேன். கை கடக்கமாக இருக்கும். அந்த வீல் என்ன அது 4 5 ஜிப் வந்து கொஞ்சம் பெருசு மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன்.
ஆஹா.
இது வந்து மூஞ்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூராக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓ, சின்ன இது.
கொஞ்சம் எடுத்து மூஞ்சி எடுங்க தான் பாருங்கள், எப்படி இருக்கு எடுத்து பாருங்கள். மூஞ்சி வந்து கொஞ்சம் கூராக இருக்கும். அப்படி வாங்க இறங்கி பார்ப்போம் பின்னுக்கு.
ஆ, எந்த நாட்டுண்ட இது?
இது வில்லிஸ் வந்து அமெரிக்காட்டு தான் வந்துச்சு. ஒன்று ரெண்டு ஜப்பான்லேயே வந்துச்சு.
Okay okay. மேல ஹூட் வேணும்னா நாங்களே அடிக்கலாமா என்ன மாதிரி?
உட் இருக்குது, உட் இருக்குது. இப்போ வந்து உட் கழட்டி வச்சிருக்குது. சும்மா அது வந்து
ஓகே ஓகே. எக்ஸ்ட்ரா வீல் கூட கொடுக்குறீங்க போலயா?
பின்னுக்கு ஒரு வீல் ஒன்று இருக்குது தம்பி, எனக்கு கொழுவணும், அந்த வீல் கொழுவணும். மற்றபடி இது பார்த்தீங்கன்னா ஜிப் வந்து ஃபுல் மாடிஃபிகேஷன் பண்ணி தான் இருக்குது. சின்ன ஒரு door இருக்குது, குட்டி டோர், பின்னுக்கால ஏறலாம்.
Okay okay okay.
அப்புறம் வந்து பின்னுக்கு இழுத்துட்டு போகிறது வண்டி ஒன்று இருக்குது. இது டோபார் அப்படின்ட்டு.
ஆ ஓகே.
ஓ, பின்னுக்கு அது இருக்குது.
வெஹிக்கிளை இழுத்துட்டு போனா ஈஸி என்ன?
ஆமாம், அந்த மாதிரி இருக்குது.
ம்.
எத்தனை சிசி அண்ணா?
இது வந்து 4 year 5 engine தான் இருக்குது தம்பி. எல்லாம் அதே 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 இதில் இருக்க என்ஜின் தான் இருக்குது. ஐயா வாங்க, இங்கே பாருங்கள். நம்ம எடுக்கும்போது எப்பயுமே வந்து எடுக்கும்போது நீங்கள் சொல்றீங்க பழைய கார்கள் வந்து. ஐயா வாங்க, வணக்கம். இதே வாங்க, இது என்னுடைய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் இந்த காரை வந்து எத்தனை வேலை காலம் வச்சுருக்கீங்க?
6 வருஷம்.
வாங்க, சும்மா அந்த காரை போவாங்க, எனக்கு ஒரு ஆசை வந்து கொஞ்சம் வாங்க. இது 1958 வந்து 55ல் வந்த கார்.
5 5 55.
ஐயா உங்கள் பேரை இவரை எடுங்க. அரியநாயகம் என்னோட நண்பர். ஏன்னா வந்து உண்மையில பாருங்கள்,
கார் பேர் கேம்பிரிட்ஜ், கொஸ்டின் கேம்பிரிட்ஜ்.
வந்து 1900 எப்போ வந்துச்சு சொன்னீங்க?
55ஆம் ஆண்டு.
55ஆம் வந்து ஆண்டில் வந்த வண்டிகள் வந்து இவர் வச்சிருக்காருன்னா வந்து அந்த வாகனங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு வாகனம் வந்து ஸ்டாம்ப் கலெக்ஷன் மாதிரியே ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். ஸோ நாங்கள் முதுமையாக இருந்தாலும் எங்களுடைய வாகனம் முதுமை அடையாத ஸ்டைலில் வச்சிருக்கிறார். பாருங்க, கொஞ்சம் பாருங்க, இந்த இருக்குது
கண்டிப்பாக எப்படி இருக்காங்க.
எல்லாம் ஸ்டீல் ஆகுமா?
தனி தகரம் தான் வரும்.
ஆ, இது அவங்களோட இங்கிலாந்து தரத்தை அடிக்கல.
ஸ்டீல் தானுங்க.
எத்தனை மழைக்கு நினைஞ்சாங்க, வெயிலுக்கு நினைஞ்சாங்க, அது அசையாமே இருக்கு.
இங்கே வாங்க, இந்த கதவுகளெல்லாம்
எத்தனை வருஷம் இங்கே இந்த டீலிங்குக்கெல்லாம் அப்படி அவங்க ஃபோட்டோ ஓடியே இருக்கு ஒரிஜினலாக.
ஆஹா.
இந்த தண்ணி இப்போ வர காரம் தான் நிற்காது. இப்போ வர காரோட அடிபட்டா அவர் சரி, அது சக்கியா போ ஸ்ட்ராங்.
அப்ப இந்த கார் கொடுக்குற பிளான் இருக்கா?
100க்கு 100 கொடுக்குற பிளான் இருக்குது. அது விலை வந்தா நம்மளோட விலை சரியாக வந்தால் கொடுப்பேன்.
இப்படி ஒரு கார் வந்து நாங்க எடுக்கணும்னா இவ்வளவு முடியும்.
இந்த
இதே கார் எடுங்க, 15 லட்சம் தாங்க.
15 லட்சம்.
கூட கேட்டவங்க நான் சரி ஆசைப்பட்டு கேட்குறபடியா தருவாங்க. ஓடிட்டு இருந்தானே 6 வருஷம் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. போக சொல்லுங்க, நிற்கும் காலத்தை ஒரு திங்க வேலை பெயிண்ட் வேலை ஒன்றுமே இல்லை.
எத்தனை கார் இப்படி வச்சிருக்கீங்க?
என்கிட்ட முர்ஸ் மைனர் நிற்கிது, ஒப்சோட் இருந்து கொடுத்துட்டேன். அது எப்படி தான் இதான் வாங்கி விற்கிறான் விலை, இதை மட்டும் விற்காம வச்சுருக்கேன். பழைய காரை வாங்கி ரெடி பண்ணி விற்கிறான் வேலை.
எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்த இந்த கார்?
ஒரு ஒரு ஆசான்.
ஓகே ஓகே.
ஒவ்வொருத்தர் இருப்பாங்க, ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குல்ல. ஒரு கிரிக்கெட் பிளேயர் இன்னொரு கிரிக்கெட் பிளேயரை சந்திக்கக்குள்ள அவங்க வந்து பல விஷயங்கள் பேச்சுக்களும், ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு வந்து ஒரு நல்ல ஓவியர் இன்னொரு ஓவியரை கதைக்கும் ஒரு ஃபீலிங் இருக்கும். நாங்கள் வந்து பழைய கார் விரும்பிகள், மற்றபடி உங்கள்கிட்ட இருக்க அனுபவங்கள்லாம் நல்ல அனுபவங்கள் இருக்கும். ஸோ பழைய கார்கள் ஓடும்போது உண்மையிலே வந்து மனதுக்கு வந்து ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். அதாவது எல்லாம் ஒரு மன அமைதியை தானே தேடிக்கிட்டு இருக்கும். ஸோ பழைய காரில் போகும்போது நாங்கள் வந்து பின்னுக்கு போகிறோம், 1956க்கு போகிறோம். அதில் வந்து அந்த காலத்தில் இருந்த ஸ்டைலை உணர்றோம். ஸோ ஐயா அந்த மாதிரி தான். ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, உங்களுக்கு யாராவது பழைய கார்கள் அப்படி எடுக்கிற ஐடியா இருந்தால் என்னைய கண்டெக்ட் பண்ணுங்கள். அந்த காரை வந்து ஐயாட்ட வந்து வாண்டி தரலாம். இந்த ஃபுல்லாக எடுங்க, அது உள்ளுக்கெல்லாம் எடுங்க.
BMW Benz கிட்ட கொண்டு விட்டாங்க, இதை கிட்ட தான் கொண்டு பார்ப்போம்.
என்னண்ட ஐயா?
BMW பென்ஸை ஓடி கார் இருக்கல, அதை கிட்ட கொண்டு இந்த காரை விட்டேன். சனம் வந்து இது கிட்ட தான் போட்டோ எடுக்கும், அது பார்க்காத இந்த கார் தான் அப்படி தான்.
ஆமாம்,
எவ்வளோ பேர் போட்டோ எடுத்துட்டாங்க இந்த காரில், வெள்ளைக்காரங்கள் இங்கடாக்கள் எல்லாம் மாதிரி. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்டா போனால் எடுப்பேன். எல்லாம் நிற்கு. 6 வருஷம் ஆச்சு இந்த வருஷத்தோட.
உள்ளுக்கெல்லாம் வந்து சிவப்பு கலர் அந்த சீட்டு, அந்த உட் மட்டைகள்லாம் என்னமோ இப்போ வந்து வந்து கார்கள் மாதிரி இருக்குது. ஒரு பழைய படங்களில் வந்த மாதிரி இருக்குது.
பேர்
இங்கே பாருங்கள், இப்படி உட்காந்து எடுங்க யார் இப்படி உட்காந்து இந்த காரில் இப்படி போகும்போது இந்த காலை இப்படி போட்டு இப்படி பக்கத்தில் யாரை உட்கார வச்சுட்டு இப்படி போனால் டிடி கதை வேறண்ணா. என்னத்த பெஞ்சில் போனாலும் இதில் ஒரு பாருங்கள், இப்படி வச்சு இப்படி ஒரு இப்படி லுக் ஒன்று கொடுக்கும். இப்படி இப்படி உட்காந்து ஸ்டேரிங் இப்படி இருக்கும், இப்படி இந்த இப்படி இப்படி அழகாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு.
டைம்
இந்த மாதிரிக்கு ஒரு அழகான வந்து ரம்மியமான பழைய நினைவுகளுக்கு போகலாம். டைம் ட்ராவல் மாதிரி, டைம் ட்ராவல் சொல்லுவாங்க.
இந்த கப்பெல்லாம் கிடையாது இப்போ புதுசு. இது அடுங்கோ
இந்த பாருங்க, இந்த வீல் கப்பை பாருங்க.
பேர் போட்டு
பாருங்க, புது வசந்தம் வாழ்க வளமுடன் தமிழில் எழுதியிருக்கிற பார்க்க ஆசையாக இருக்குது. தமிழ் எழுத்துக்கள் பார்க்கும்போது இதுக்கு A50 அப்படின்ற ஒரு மாடல் இந்த இருக்குது. A50 EN 97 சின்ன அழகான குட்டி signal light, brake light, parking லைட்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ஒரிஜினல் வந்த மாதிரி இருக்குது.
ஒரிஜினல் அப்படி லைட் இருக்கு.
பொடி வளங்கள்லாம் எப்படி அண்ணா?
பொடி வளங்கள் இதுக்கு என்ன சொல்கிறது, பொடியெல்லாம் லேஸில் வந்து இரும்பு தானே ஒரு உட்கர்
ஒன்றும் இல்லை.
ம் ம்
இதுகள் வந்து ஒரு தரக்க டிங்கர் பண்ணிங்கன்னா இன்னும் 10 வருஷத்துக்கு இருக்கும். டிங்கரிங் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் எடுத்து ஓடத்தான் இருக்குது. இனி
தம்பி யூகே பெயிண்ட் அடிச்சிருக்கு, யூகே பெயிண்ட் அடிச்சிருக்கு. பெயிண்டோ திங்களோ ஒன்றுமே இல்லை.
ம்
பார்க்க தெரியுது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வேலையும் இல்லை, கிளீனாக இருக்கு. நீங்கள் எப்படி ஒரு 5 வருஷம் கூட தான் படி சர்வீஸ் பண்ணி பண்ணி.
EN number வந்திருக்கு ஐயா.
ஏன்னா அப்போ அன்றைக்கு EN தான் series by EYELEN 1323.
ஆஹா.
அப்போ அந்த ஆண்டில் இந்த நம்பர் தான் நம்ம அரசாங்கத்தை கொடுத்த நம்பர்.
Okay okay.
அப்போ பேருந்து 13, அப்புறம் 23 53 73 10 3யோட பெயிண்ட் இப்படி நம்பர் வந்துச்சு.
ஆ ஆ
C 3 அந்த மாதிரி
okay okay.
தம்பி இது வந்து இந்த காரை வந்து கொடுக்க இருக்கிற ஐயா கொடுக்க இருக்கிறாரு. யாரும் வந்து பழைய கார்கள் விரும்பிகள் வந்து வேலை இல்லாத கார் ஒன்று வேணும் அப்படின்னா வந்து இந்த கார் வந்து அவர் 15 லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம அவர்கிட்ட பேசி இன்னும் கொஞ்சம் அனுசரித்து ஐயா வந்து பெரிய மனது உள்ளவர், 15 லட்ச ரூபா சொன்னது 15 லட்சம் கொடுக்க மாட்டேன். நல்ல ஒரு உண்மையான கார் வந்து பழைய கார் கலெக்டர்ஸ் இருந்தால் கண்டெக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் உங்களுக்கு ஒரு போட்டுக்கிட்டே இருப்பார், டிடி அவர் போட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ கண்டெக்ட் பண்ணுங்கள், பேசுவோம். இன்னொரு விஷயம் வந்து சில கார்கள் வந்து ஷோரூமில் தான் இருக்கும். இவர் வந்து எத்தனை கிலோமீட்டர் போய் வரும், இவர் டெய்லி வந்து யூஸ்வலாக ஓடிக்கிட்டு இருக்கு கார், டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்கு.
பழைய கார்களோ எந்த பொருளோ வீட்டில் வந்து பாவிக்காமல் வச்சா அந்த பொருள் வந்து தூசி பிடிக்கும், ரிப்பேர் வரும்.
நான் சும்மா நிற்கிறேன் இல்லை, ஓரங்கட்டி விடுறே இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கு.
எந்த ஒரு பொருளுமே பாவித்து கொண்டிருந்தால் வந்து அது வந்து என்ன சொல்லுவாங்க, பாவிக்கின்ற பொருள் வந்து ஒரு நாளும் வந்து இந்த இதாக பழுதடையாது.
பழுதடையாது.
ஸோ அதனால
காலப்பாக்கு அப்படியே நீட்டாக இருக்கண்டு கொஞ்சம் நீட்டாக மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இருக்கு.
ஸோ பார்வையாளர்களே வேறு வந்து அந்த காரையும் வந்து உங்களுக்கு யோசிக்கலாம்.
ஃபுல்லாக பெருமாள் 2 பேரும்.
ம். சரி, இது இந்த ப்ரைஸ் நான் கேட்க மறந்துட்டேன். என்ன ப்ரைஸ் என்ன?
தம்பி இதுக்கு வந்து நான் ஆரம்பத்தில் வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறேன். நீங்கள் எப்பயுமே வளமையாக சொல்கிறது தான் வந்து பாருங்கள். விலைகள் ப்ரெசன்ட் மார்க்கெட் இதுகள் வந்து ப்ரெசன்ட் மார்க்கெட் வந்து உண்மையிலே வந்து பழைய வெஹிக்கிளுக்கு வந்து ப்ரெசன்ட் மார்க்கெட் பார்க்க முடியாது. ஸோ என்னுடைய பார்வையாளர் நான் சொல்கிறது புது வாகனங்கள், சில புது வாகனங்கள் மார்க்கெட் பார்க்கலாம். இதுகளுக்கு வந்து ப்ரைஸ் வந்து மனசுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிஷனையும் இன்றைக்கி போகிற ஜிப்புகள் எவ்வளோ எவ்வளோ எத்தனை குவான்டிட்டி இருக்குது, அது வந்து எவ்வளோ அப்படின்றது. அதே மாதிரி இந்த கார் இருக்க திருப்பி கேளுங்களேன், இந்த காருக்கும் ப்ரைஸ் இல்லை, மனதுக்கு பிடிக்கிற மாதிரி கண்டிஷனை பொறுத்து தான் விலை. டிபெண்ட் ஆன் the price வந்து அந்த கண்டிஷனுக்கு தான். ஸோ இதுகளுக்கு துல்லியமான விலை. இது வந்து அங்கே 2 லட்ச ரூபாய்க்கு இருக்கும், சில இடத்துல 15 30 லட்ச ரூபாய்க்கு இருக்கும். ஸோ பழைய இன்டிக் வாங்கினதுக்கு விலை வந்து துல்லியமாக விலை சொல்லவே முடியாது, அப்படி சொல்லி எடுக்க முடியாது. வாங்க மற்ற வண்டியும் பார்ப்போம்.
DAB 0402 English number என்ன?
ஆமாம், இது இங்கிலீஷ் நம்பர் வந்து 2015 ஃபர்ஸ்ட் ஓனர், ஒரு சின்ன லாரி, படி லாரி. இதுக்கு மகேந்திரா கம்பெனியில் அடிக்கிற மேக்ஸிமோ அப்படின்ற லாரி, மேக்ஸிமோ ப்ளஸ் அப்படின்ற லாரி.
ஆஹா.
பாருங்கள், இப்போ சின்ன வரைக்கும் வந்தது.
ஓகே.
ஒரு கூடு இருக்குது, பின்னுக்கு இந்த மாதிரி சாமான் ஏற்றி கொண்டு போகிற வசதிகள் இருக்குது.
பொடி வளங்கள்லாம் என்ன மாதிரி என்ன?
அதனால் வந்த மாதிரி தான் இருக்குது, வந்த பெயிண்டோடு இருக்குது. பாருங்கள், இதுக்கு வந்து இதுக்கு ஒரு விலையை வந்து நாங்கள் விற்கிற விலை ஆரம்ப விலை வந்து 16 லட்ச ரூபா தான் சொல்கிறோம் தம்பி. இதுக்கு உங்களுக்கெல்லாம் பாருங்கள்,
ஆஹா. வளங்கள்
உள்வளங்கள்லாம் வந்த மாதிரியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு டேஷ்போர்டு நல்லா இருக்குது. ஒரு லட்சம் சுச்சம் தான் ஓடியே இருக்குது. பாருங்கள், மனசுக்கு பிடிச்சா என்னைய வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள், ஓடி பாருங்கள். நல்ல வாசம் வந்து பாருங்க.
எத்தனாம் ஆண்டு?
2015 பிராண்ட் நியூ.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு பழம் லொரி ஒன்று வந்திருக்குது, மிட்சுபிஷி கேண்டர் அப்படின்ற லாரி. இது 40 ஸ்ரீ 6000 லட்சம்.
ஆஹா. என்ன வளத்துல என்ன நிக்குது?
இது வந்து தம்பி பெயிண்ட் ஷோ பத்தாது. பெயிண்ட் ஷோ வந்து இதுக்கு ஒரு பெயிண்ட் ஷோ இது பண்ணணும், பெயிண்ட் ஷோ காணாது. இந்த சின்ன சின்ன வேலைகள் இருக்குது.
ம்.
இன்ஜின் நல்லா இருக்குது, கியர் பெட்டி நல்லாவே இருக்குது.
ஆ.
ஸோ இது வந்து இப்படியே நாங்கள் தரோம் வந்து 12,50,000 தரோம்.
ஓகே.
மிட்சுபிஷி கம்பெனியில் வந்தது.
வேற எதுவும் செய்யணுமா? என்ன மாதிரி என்ன?
வேலை செய்கிற பெயிண்ட் அடிக்க, பெயிண்ட்டுகள் வந்து ஷோ பண்ண இருக்குது, பின்னுக்கு இதுக்கெல்லாம் அடிக்கணும். இது வந்து உள்வளம் அந்த இருக்குது, சாதாரண கண்டிஷன் இருக்குது. இது வந்து 4D 30 அப்படின்ற ஒரு என்ஜின், டிரெக்ட் இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்கினதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து பாருங்கள், சின்ன வியாபாரிகள் வந்து சாதாரண 4000 கிலோ ஏற்றக்கூடிய வசதிகள் இருக்குது. சிங்கிள் வீல்னாலும் வந்து ஒரு நல்ல சின்ன சிறு வியாபாரிகள் வந்து தேங்காய் வாழை கொலை ஏற்றக்கூடிய வியாபாரிகளுக்கு உகந்தது. கல் மண்ணையும் ஏற்றக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஸோ என்னையை வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் அது 12,50,000 தான் சொல்கிறேன். முழு வேலை இது இப்படியே தான் தருவேன். இதுதான் கண்டிஷன். மோடிஃபிகேஷன் பண்ணால் விலை கூட வரும், பெயிண்ட் அடித்தா விலை கூட வரும். அது பாருங்கள், வியாபாரிகள் வந்து எடுத்து வேண்டி விற்கிற வியாபாரிகளுக்கு இது நல்லது. டிடி புதுசாக வாகனம் வாங்குகிறோம், பழைய வாகனம் வாங்கும் போது அனுபவம் இல்லாட்டி பழைய வாகனம் வாங்காதீங்க. ஏன்னா வந்து ஜிப்பாக இருக்கலாம் பழைய, ஏன்னா நான் வந்து பழைய கார் தான் செய்கிறேன். ஸோ நான் அடிக்கடி நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை போய் சொல்லிடுவேன். நான் இப்போ அனுபவம் இல்லாதவங்க பழைய கார் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தெரியாது தானே. ஏதாவது ஒரு சின்ன ஒரு ரிப்பேர் வந்தாலும் பெரிய ரிப்பேர் மாதிரி எங்கள் மனசுக்கு வரும். நான் இப்போ தான் காரை வாங்கிட்டு வந்து உடஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ சின்ன சின்ன ரிப்பேர்ஸ் வரத்தான் செய்யும். ஏன்னா தெரியாமல் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பெரிய வேலையே இல்லை. ஸோ சில வாகனங்கள் 1967 இருக்கும், 58 இருக்கும், A40 இருக்கலாம், மைனராக இருக்கலாம். ஸோ அது வந்து நல்லா பழுத்த அனுபவம் உள்ளவங்க எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அது கேஸே இல்லை.
அதான் இளைஞர்கள் வந்து எடுக்கும்போது வாகனங்கள் தெரிஞ்சு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி சிக்கல்கள் வராது, கேரேஜுக்கு போகும்போது தேவை. மற்றபடி பழைய வாகனம் ஓடுறது வந்து எங்களை மாதிரி கொஞ்சம் வயசு போனவங்க ஓடினா வந்து அனுபவம் உள்ளவங்க ஓடினா நம்ம எதமாக பதமாக கணக்காக ஓடிக்கொள்வோம். இளைஞர்கள் அப்படி இல்லை, இளைஞர்கள் வந்து உத்வேகமாக ஓடுவீங்க, அதுக்கு புது வாகனத்தை நல்லோம். ஸோ இது என்னுடைய அந்த நான் அடிக்கடி சொல்ல நமக்கு சின்ன அளவு தான் அறிவு இருக்குது. அதனால் என்னுடைய பார்வையாளர்களே, எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குற என்னுடைய இளைஞர்களே, என்னுடைய பிள்ளைகள் மாதிரி இருக்கின்ற பிள்ளைகளே, ஸோ புது வாகனங்கள் எடுக்கும்போது ஓகே, பழைய வாகனங்கள் வந்து உடனே திடீர்னு எடுக்காங்க, நாலு பேர்கிட்ட கேட்டு, அம்மா அப்பாட்ட கேட்டு, பெரியவங்கள்ட்ட கேட்டு எடுத்தால் தான் நல்லது. ஸோ இது என்னுடைய ஒரு அறிவுரை, ஏற்றுக்கொள்ளலாம், யோசிச்சு பாருங்கள்.
அண்ணாவை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ராயா அண்ணா மகன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா இந்த காரை காட்ட போற. என்ன மாடல் கார் அண்ணா இது?
இதெல்லாம் நிசான் HB12ன்னு சொல்கிறது. பொதுவாக சொல்கிறது ட்ரெட்ஸ் அணின்னு சொல்லுவோம் இதை.
ஆஹா. என்ன கண்டிஷன்ல நிக்குது ஆள்?
வா நான் இன்டீரியர் அப்போ நான் இதை பார்த்தா சாதாரணமாக ஏசி நல்லா ஒர்க் பண்ணுது. அதுவும் இல்லாமல் பவர் ஸ்டியரிங், நான் பவர் ஸ்டியரிங் பண்ணியிருக்கேன் அதுக்கு.
ஆஹா.
இது சீட் செட்டும் குஷன் பண்ணியிருக்காங்க அண்ணா. ஒரு டிசைனில் குஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே. இப்போ ஸ்பேஸ் எல்லாம் என்ன மாதிரி?
ஸ்பேஸ் என்னன்னா சாதாரண ஒரு ஃபேமிலிக்கு உகந்த வெஹிக்கல்னு சொல்லலாம். இது வந்து சரியான ஸ்மூத்தான வெஹிக்கல். பெட்ரோலும் நல்ல ஒரு 14 to 16 மட்டும் வேலை செய்யும். அப்படின்னா ஓட்டத்தை பொறுத்து தான். சாதாரணமானா ஃபேமிலி ட்ரிப்புகள்லாம் போகிறதுக்கு நல்ல லாங் டிரைவெல்லாம் பயணம்லாம் போக முடியும். இதனா 1986 manufacture, 1989 register.
Okay okay.
பின்னுக்கு நல்லாவே பிக் ஸ்பேஸ் வரும் அண்ணா.
ஆஹா.
அதுவும் இல்லாமல் நீங்கள் பின்னுக்கு அந்த போர்டை பார்த்தீங்கன்னா பின்னுக்கெல்லாம் வளம் ஓகே நார்மலி. இப்போ இன்ஜின் வளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்குது நார்மலி.
ஓகே.
பாருங்கள், இந்த சைடெல்லாம் பாருங்கள், ஆக்சிடென்ட் ஆகி இல்லை.
இது இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி சொல்றீங்க?
இதுலன்னா ஆரம்ப விலை 16 லட்சம் சொல்கிறோம் அண்ணா. 16 லட்சம். சாதாரணமாக நீங்கள் ஒரு வீட்டு பாவனைக்கு சொல்லி ஒரு 3 வீல் எடுக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் வெஹிக்கிளை காராக வாங்கிட்டு போயிடலாம்.
ஓகே ஓகே. அப்புறம் ஆட்டோண்ட விலைக்கு நாங்கள் இதை வாங்கிக் கொள்ளலாம்.
ஆட்டோட விலைக்கு சாதாரண ஆட்டோன்னு எடுத்தீங்கன்னா பின்னுக்கு 3 பேர் போக கஷ்டப்பட்டு தான் போகணும், லக்கேஜ் வைக்க முடியாது.
ஓ
இப்போ சில ஆட்கள் தொழிலுக்கு எடுப்பாங்க. பட் பை the way family யூஸ்க்குன்னு எடுக்கக்கூட சாதாரண 3 வீல் எடுத்தீங்கன்னா 16 18 மாதிரி பெட்ரோல் செய்யும்.
ஓகே.
இது சாதாரண 14 to 16 செய்யும். சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். ஆனால் ஒரு சேஃப்டின்னு எடுக்கக்குள்ள நாங்கள் இப்படி எப்பயுமே ஃபேமிலி வைஸாக போகக்குள்ள பொனட்டுக்கு பின்னுக்கு தான் நாங்கள் இருப்போம். அப்போ சேஃப்டி கூட.
சேஃப்டி கூட.
இது ஃபோர்ட் லேசர்னு சொல்கிற மாடல்னா ஜப்பான் மேனுஃபேக்சர். அந்த காலத்தில் நல்லா இன்ஜின் சரியான திறன் கொண்டது. இப்போ ரேசிங் அந்த டைம்ல கிரேசியாக இருப்பான் ரேஸ் பண்ணுறதுக்கெல்லாம். அப்போ அப்படி இருந்த மாடல் இது.
என்ன கண்டிஷன்ல நிக்குது வெஹிக்கிள்?
பொடி வளமெல்லாம் நல்லா இருக்குது அண்ணா. சாதாரண பொடி வளம் நல்லா இருக்குது.
ஆஹா. உள்வளங்கள்லாம் எப்படி?
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக நிற்கிது அண்ணா. இது அந்த டைமில் வந்து ஃபுல் ஆப்ஷன் அப்படின்னா பவர் ஸ்டியரிங் வரும். அதுவும் இல்லாமல் பவர் மிரர் வரும் அண்ணா. உங்களுக்கு வேணும்னா பவர் மிரரை இங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் இதில். அதுவும் இல்லாமல் உங்களோட வைசரை சாதாரணமாக ஷட்டர்ஸுக்கெல்லாம் பவர் ஷட்டர்ஸ் வரும் இதுக்கு.
ஆஹா.
அதோட எக்ஸ்ட்ரா அவங்க ஒரு செட் போட்டிருக்காங்க.
ஓகே, சீட் வளங்கள் சொல்லுங்க.
சீட் வளங்கள்னா நல்லாவே இருக்குது. நார்மலி ஒரு 80% பெட்டர் நல்லாவே இருக்குது. வந்த ஒரிஜினல் சீட் தானா.
ஓகே.
டயர் எல்லாம் நாலுமே புது டயர் தானா.
ஓகே.
அதோட எலோவில் இருக்குன்னா நாலுக்கும் எலோவில் போட்டிருக்கு.
ஆஹா. இந்த வெஹிக்கிள் என்ன ப்ரைஸ்மா இப்போ சொல்கிறீங்க?
இதுலன்னா ஆரம்ப விலை 17 லட்சம் சொல்கிறோம் இதுக்கு.
ஓகே.
நான் வளமையாக சொல்கிற மாதிரி தான், நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் நல்ல உங்களுக்கு அனுபவம் வாய்ந்து உங்களுக்கு தெரிஞ்சவராக இருக்கணும். தெரிஞ்ச ஒருத்தரை கூட்டி வந்தால் தான் அவர் உண்மையை சொல்லுவார். அப்போ பார்த்து நீங்கள் ஓடி பாருங்கள், வெஹிக்கிளை ஓடி பார்த்து டெஸ்ட் ரைடெலாம் போயிட்டு பிறகு விலைகளை பேசிக்கொள்ள முடியும்.
ஓகே. அக்ஸியோவா?
இது ஆக்சியோ நான் செய்கிறதில்ல, கொஞ்சம் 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 புது வெஹிக்கிளும் செய்கிறோம் நாங்கள்.
ஆஹா.
கஸ்டமருக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் பிராண்ட் நியூவும் இம்போர்ட் பண்ணி கொடுப்போம். கஸ்டமருக்கு இந்த வாகனம் தேவைன்னு சொன்னால் நாங்கள் இம்போர்ட் பண்ணி டேரெக்டாக பண்ணி கொடுப்போம். அண்ணா.
இத்தனை வெஹிக்கிள்லையும் இது மட்டும் புறம்பா தெரியுது என்ன?
இப்போ இதுதான் நாங்கள் பொதுவாக நாங்கள் ஆன்டிக்கும் செய்கிறது புதுசும் செய்கிறது குறவு.
ஆஹா.
ஆனால் இப்போ புதுசும் செஞ்சுருக்கோம், எடுத்துருக்கோம்.
இது என்ன கண்டிஷன்ல நிக்குது?
இதென்னா 2017 எக்ஸியோ WXBன்னு சொல்கிற மாடலண்ணா.
ஆஹா. பெட்ரோல் நல்லா பாவிக்கும் என்ன இது?
இது ஹைப்ரிட் தானா.
ஆஹா.
இன்டீரியர் பாருங்க.
ஹைபிரிட்னா பேட்டரியெல்லாம் வேலை செய்யுமா?
ஓம் ஓம் ஓம். சாதாரண பெட்ரோல் லிட்டருக்கு 30 செய்யும் ஹைப்ரிட்னால.
ஆஹா.
அப்போ இன்டீரியர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது 100% பர்ஃபெக்டாக இருக்குது.
நீங்க சொல்லவே தேவையில்லை, பார்க்கவே தெரியுது. ஆஹா.
தேர்ட் ஓனர் அண்ணா இது.
ஓகே.
நல்லா மின்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியானபடி கம்பெனி மெயின்டைன்ஸ் கண்டிஷன் அந்த மாதிரி பாவிச்சிருக்காங்க. ஸ்டியரிங்கில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு வேணும்னா இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், செட்டை டிரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியும். பொதுவாக தெரியும் புது வெஹிக்கிள்ஸில் வரது தான்.
ஓகே.
அதோடனா மூட் இருக்குது, எக்கானமி மூட் இருக்குது. அப்போ அது மாதிரி 2-3 மூட் இருக்குன்னா ஸ்போர்ட்ஸ் மூட் போடையிலும் இப்போ அப்படி போடக்குள்ள பெட்ரோல் யூசேஜ் வந்து எக்கனாமி போட்டால் நல்லா பெட்ரோல் ஒர்க் பண்ணும். Because இது ஹைப்ரிட்னால நல்லா மைலேஜ் கொடுக்கும். ஒரு ஃபேமிலி யூஸுக்கு பெஸ்ட் வெஹிக்கிள். ஃபேமிலி யூஸ்ன்னு சொல்கிறத விட தென் இதை எடுத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டூரிசம் எடுத்த அளவுக்கும் பொதுவாக ஹைப்ரிட்ல அக்ஸியோ கூட கூடுதலாக செய்வாங்க. ஏன்னா சொன்னால் அதில் பெஸ்ட் என்னென்ன பெட்ரோல் நல்லா கொடுக்கும், அது இல்லாமல் ஸ்பேஸ் வரும். நான் காட்டுறேன். அப்போனா நீ பின்னுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லக்கேஜ் ரெண்டு வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. சாதாரணமாக டூரிசம் அது இது செய்கிறதுக்கு இப்போ பொதுவாக வெஹிக்கிள் எடுத்துட்டாங்க சிலவங்க வெயிட் பர்பஸ்க்கு எடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் சில ஆட்கள் வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் எடுப்பாங்க ரெண்டுக்கும். அப்போ அப்படி இருக்கிறது இது நல்ல உகந்த வெஹிக்கிள் ஒன்றுண்ணா. அப்போனா இன்ஜின் வளமை பார்த்தா நான் சொல்ல தேவையில்ல, 100% பர்ஃபெக்டாகவே இருக்குது.
இது என்ன மாதிரி?
அதுவும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட் ஃப்ரீ அண்ணா, ஒரு டென்ட் சரி இல்லை,
ம்.
க்ளீன் அண்ட் கிளியராக யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ
பளிச்சென்ற என்ன ஹார் இதான் பற்றியா?
ம்.
ஆஹா. இதுண்ட ப்ரைஸ் என்ன மாதிரி சொல்றீங்க?
இதில் ப்ரைஸ் என்ன, கஸ்டமர் வந்து பார்க்கட்டும், வெஹிக்கிளை வந்து பார்த்துட்டு ஆஃப்டர் இன்ஸ்பெக்ஷன் நாங்கள் ப்ரைஸை பற்றி நான் டிரெக்ட் நேரில் பேச முடியும். இல்லாட்டி ஃபோன் கால் வாய்ஸ்லையும் பேச முடியும்.
ஓகே, நன்றி.
Thank you very much.
சரி ராயா அண்ணா, இவ்வளவு தூரம் மினக்கட்டு இவ்வளவு வாகனங்களை காட்டினதுக்கு நன்றியா.
ஸோ அதே மாதிரி ட்ராவல் வித் டிடி அவங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கெல்லாம் வந்து நமக்கு இல்லாட்டி நாங்கள் இந்த அளவுக்கு, அதாவது இந்த யூடியூபர்ஸ் இல்லாட்டி நம்ம இவ்வளோ ஃபேமஸ் ஆக முடியும். நாங்கள் எங்கேயோ இருந்து வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஓரளவு மக்கள் மனதில் வர்றதுக்கு காரணமே வந்து யூடியூபர்ஸ். நான் யூடியூபர்ஸ் எப்பயும் மதிப்பேன். அதே மாதிரி என்னுடைய வாடிக்கையாளர்களை வந்து ஒரு நாளும் மறக்க மாட்டேன். அதே மாதிரி அவங்களுக்கு என்னால் முடிந்த வந்து சலுகைகள் நிச்சயமாக இருக்கும். ஸோ வணக்கம், ரொம்ப நன்றி டிடி. உங்களுடைய பயணம் தொடர வேண்டும். அதே மாதிரி இவருக்கு எல்லா சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்.
நன்றி நன்றி ராயா அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
ஸோ நன்றி. SS காசேல். பேசுவது கொச்சை தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன்.